பனிக்கட்டிகளால் சூழப்பட்ட கடலில் சிக்கிய மீனவர்கள் 139 மீனவர்கள் பத்திரமாக மீட்பு. மீட்கப்பட்ட காட்சிகள் வைரல். மேற்கு பசிபிக் பகுதியில் உள்ள ஓகட்ஸ் கடலில் பனிக்கட்டியில் சிக்கி தவித்த 139 மீனவர்களையும் மீட்டிருப்பதாக ரஷ்யாவின் அவசர சேவைகள் அமைச்சக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுமார் 300 பேர் சிக்கி தவிப்பதாகவும் அவர்களில் சிலர் எந்த சூழ்நிலையிலும் மீன்பிடிக்கச் செல்லாமல் வெளியேற மறுத்துவிட்டதாகவும் அமைச்சகம் கூறியது. மீட்பு நடவடிக்கையின் பல காணொளிகளை அமைச்சகம் வெளியிட்டது. அவற்றில் ஒன்று மீனவர்கள் மீட்பு பணியாளர்களிடமிருந்து விலகி பணியில் நடந்து செல்வதை காட்டுகிறது. ஹெலிகாப்டர்கள் மற்றும் கப்பல்கள் சம்பந்தப்பட்ட மீட்பு நடவடிக்கைகளில் சிக்கி தவித்த 139 பேரையும் கரைக்கு கொண்டு வந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். பாரம்பரியமாக சஹிலின் குளிர்கால மீன்பிடி காலம் பிப்ரவரி தொடக்கத்தில் தொடங்கி ஏப்ரல் வரை சுறுசுறுப்பான கடிக்கும் காலத்துடன் தொடங்கும். ரஷ்ய கிராமமான மல்கியிலிருந்து சகலின் பகுதியில் உள்ள டோலிங்கா ஆற்றின் முகத்வாரம் வரை சுமார் 10 மீட்டர் பனிப்பிளவு உருவாகி மீனவர்கள் ஓகோட்ஸ்க் கடலில் தத்தளித்ததாக சேவை அமைச்சக அதிகாரிகள் தெரிவித்தனர். 139 மீனவர்கள் தற்போது பத்திரமாக மீட்கப்பட்டதாக சேவை அமைச்சக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.